அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். இம்ரான் இப்னு ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறியதாவது: ஒரு மனிதர் அல்லாஹ்வின் தூதரை, சொர்க்கவாசிகள் யார், நரகவாசிகள் யார் என்று முன்பே அல்லாஹ்வுக்கு தெரியுமா என்று கேட்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆம், தெரியும் என்று சொன்னார்கள். அவர், அவ்வாறாயின் ஏன் நற்செயல்கள் புரிகின்றவர் நற்செயல்கள் புரிய வேண்டும் என்று கேட்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை அடைவதற்காக படைக்கப்பட்டார்களோ அல்லது எதை அடைவதற்கு வா வாக்களிக்கப்பட்டார்களோ அதற்காக அவர்கள் செயல்படுகிறார்கள் என்று கூறினார்கள். இந்த ஹதீஸ் புகாரிலே பதிவு செய்யப்படுகிறது. அதாவது ஒருவர் சொர்க்கவாசியா அல்லது நரகவாசியா என்பது அல்லாஹ்வை பொறுத்தமட்டில் அவனுக்கு ஏற்கனவே தெரிந்த விஷயமாகும். மனிதனை பொறுத்தவரை அவனுக்கு அது தெரியாது, மறுமையில் தான் தெரிய வரும். ஆகவே மனிதன் தான் சுய சிந்தனையுடன் விருப்பத்தையும் பயன்படுத்தி நற்செயல்கள் புரிய எல்லா முயற்சிகளையும் மேற்கொள்ள வேண்டும். அவ்வாறு தேட்டத்துடன் முயற்சிகள் மேற்கொள்ளும் போது நன்மைகள் கைகூடி வர இறைவன் அருள் புரிவான். இறைவனின் அருள் நிச்சயம் கிடைக்கும் என்ற முழு நம்பிக்கையுடன் முயற்சி செய்ய வேண்டும். அதை விடுத்து தலைவிதிப்படி நடக்கட்டும் என்று இருந்துவிடக்கூடாது. ஏனெனில் ஒருவனுடைய தலைவிதி என்ன என்பதை நிர்ணயித்த அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டுமே தெரிந்த ரகசியமாகும். அது நடைமுறை நடைமுறைக்கு வந்த பிறகுதான் மற்றவர்களுக்கு தெரிய வரும். எனவே நமக்கு எதை பற்றிய அறிவு இல்லையோ அதை காரணம் காட்டி இப்போது நற்செயல்கள் புரிவதில் பயனில்லை என்று வாதிடுவது அறிவுக்கு பொருந்தாத விஷயமாகும். விதி என்பது அல்லாஹ்வுக்கு மட்டுமே தெரிந்த மறைவான விஷயங்களில் ஒன்றானதால் அல்லாஹ்வோ அவனுடைய தூதரோ சொல்லித்தந்த அடிப்படையில் தான் அதை பற்றி சிந்திக்க வேண்டுமே தவிர நம் கணிப்புகளின் அடிப்படையில் விதி குறித்து விவாதித்துக் கொண்டிருக்க கூடாது. இதனாலேயே விதி குறித்து பேசப்பட்டால் நீங்கள் நிதானத்தை கடைபிடியுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலியுறுத்தி கூறினார்கள். அல்லாஹ் நமது சிந்தனையை தெளிவுபடுத்தி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.